Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை பார்த்தாலே போதும். என் பண்ணை பார்த்தாலே நான் உன்னோடு உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்து உன் மனது லேசாகிவிடும். உன் பிரச்சனையெல்லாம் என்னை நினைத்தாலோ என்னை பார்த்தாலோ நான் உன் சாய் இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்து உன் மனம் லேசாகிவிடும். எதற்காக கவலைப்படுகிறாய்? பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது என்று நானும் எத்தனை முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா உன்னுள் நான் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் எதுவும் செய்ய முடியாது. தைரியமாக எதையும் எதிர்கொள். நான் உன்னை செம்மைப்படுத்தி விடுவேன். துன்பத்தை தாங்கித்தானே ஆக வேண்டும். அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்ற யோசனை இருந்தால், சிந்தனை இருந்தால் மட்டுமே அந்த பிரச்சனையை தாண்டி செல்ல முடியும். பிரச்சனை என்பதால் தான் துன்பம் வருகிறது. துன்பம் இருப்பதால் தான் பிரச்சனையே அங்கு கைகூடுகிறது. உன் கோரிக்கைகளை எப்போதாவது நான் நிராகரித்திருக்கேனா? மெல்ல மெல்ல செய்யத்தானே செய்கிறேன். தாமதமானாலும் தப்பாமல் செய்யத்தானே செய்கிறேன். உன் மனதில் தோன்றும் தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் விட்டுவிடு. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. எப்போதும் உன்னிடத்தில் நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றித்தானே நான் இருக்கிறேன். புரிந்து கொண்டு மட்டும் வாழ பழகு. எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சினால் நிச்சயமாக வென்று காப்பாற்றுவாய், வென்று காட்டுவாய். அதற்கு பக்கபலமாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் மனக்குமரல் எதனால் ஏற்பட்டது? உன் அழுகை எதற்கு வந்தது? பிரச்சனையால் தான். பிரச்சனை என்றால் பயந்து விடலாமா? வாழ்க்கையில் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதற்கு பல காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனையையும் தாண்டி மற்றவர்களின் உந்துதல் உனக்கு அழுத்தமாக இருக்கும். பிரச்சனை என்று ஒரு பக்கம், மற்றவர்களுடைய அழுத்தம் ஒரு பக்கம். நீயும் என்னதான் செய்வாய்? கவலைப்படாதே. ஒவ்வொரு நாளும் எப்படி கடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். எப்படி எப்படியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் சொல்லும் இந்த வார்த்தை உனக்கு நம்பிக்கையை தர வேண்டும். பயப்படக்கூடாது என் பிள்ளை என்றால் பயப்படக்கூடாது. கலங்கக்கூடாது என் பிள்ளை என்றால் என் பிள்ளை கலங்கக்கூடாது.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வீட்டில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. இந்த பிரச்சனை வேறு விதமாக சுமூகமாக மறைந்துவிடும். ஏன்னா உனக்கு புதிய நேரம் பிறந்து விட்டது, புதிய நாள் உன்னை நெருங்கி ஓடோடி வந்துவிட்டது. அப்போது அந்த சூழலில் கூட பொறுமையை இழந்து விடக்கூடாது. பல பேர் பூதாகரமாக கேட்பார்கள், பிரச்சனை உன்னுடைய பிரச்சனை பூதாகரமாக இல்லாமல் எப்படி பொசுங்கிவிட்டது என்று முழித்து கொண்டு கேட்பார்கள், உன்னை குழப்புவார்கள். நீ சாதாரணமாக இருந்துக்கோ, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைத்து விட்டது. கிடைக்கப் போகிறது அல்ல, கிடைத்து விட்டது. அதை பார்ப்பதற்கு நாலு கண்கள் இல்லை, நாலாயிரம் கண்கள் பார்க்கத்தான் செய்யும். எப்படி இவளெல்லாம் நல்ல காலத்தை வாழ்ந்து விட்டால் நலமான வாழ்வு எப்படி கிட்டது என்று மண்டையை போட்டு பித்து கொள்வார்கள். உன் பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கும்போது சாயின் பிள்ளையா என்று நிச்சயமாக கைகொட்டி பார்ப்பார்கள். கைகொட்டி சிரிக்க நினைத்தார்கள், இப்போது கைதட்டி பார்ப்பார்கள். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காத்து விட்டேன். நீ செய்யும் நல்லதிலிருந்து உன்னை புரிந்து கொண்டேனா உன் சாயி? அதனால் தான் உன்னை தேடி வந்து உன் பிரச்சனைக்கான வழியை காண்பித்து கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்த நிலையில் உன்னை மேல் நோக்கி கைதூக்கி விட்டிருக்கிறேன். எப்படி உன்னை தயார்படுத்தி விட்டேன் என்று புரிகிறதா? இப்போது உனக்கான வேலையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டாயா? நீ என்னை நோக்கி வந்து விட்டாய். அதனால் தான் மற்றவைகளை எல்லாம் உனக்கானது எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இழந்து விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. நீ எங்கே இருக்கிறாய்? உனக்கு என்னென்ன தேவை? நான் உனக்கு என்னென்ன வளர்ச்சிக்கான திட்டத்தை காண்பிக்கணும்? உனக்கானதை என்னென்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட திட்டம் நிறைய உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். அப்படிப்பட்ட நேரத்தில் இருக்கிறாய். என்னை நம்பி இருக்கும் அன்பு பிள்ளை நீ. நிச்சயமாக என்னை நம்பினோரை கைவிட மாட்டேன். உனக்காக நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு பொக்கிஷமாகத்தான் இருக்கிறது. எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரமாக இருந்தது என்று கவலை கொண்டாய். இல்லை, நீ உயர்ந்த நிலையை அடையப் போகும்போது பல பிரச்சனையை சந்திக்க நேரும். இதோ சந்தித்து விட்டாய். இதோ அது வேறு விதத்தில் சுமூகமாக முடியப் போகிறது.
இப்போதாவது புரிகிறதா உன் சாயி உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி உனக்காகவே நல்ல வழிகாட்டி இன்றோடு உன் மிக பெரிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான உதவியை கூட ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்பதை தெரிந்து கொண்டேன். மனதில் பக்குவத்தோடு இருக்கிறாய். பக்குவம் நிறைந்த மனது என் பிள்ளைக்கு என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இனிமேல் எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்படணும், அதுதான் என் விருப்பம். அதற்காகத்தான் நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். எத்தனை கேள்விகள் உன் மனதில் எழுந்தது. எப்படி நடக்கும், என்ன செய்வேன், யார் இருக்கிறார் எனக்கு, எதை எதையெல்லாம் கடந்து வர வேண்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையை அடையப் போகிறேன், இதுவும் கடந்து போகுமா, இதே நிரந்தரமாகிவிடுமா, இப்படி எப்படி எப்படியெல்லாம் கேள்வி கேட்க முடியுமோ அப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் உனக்குள் அடுத்தடுத்து எழுந்தது. இதோ உன் பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்கப் போகிறேன். அதற்கான வேளையில் மும்முரமாக என் பிள்ளைக்காக ஈடுபட்டு ஏதோ அனைத்தையும் நல்வழிப்படுத்துகிறேன். கொஞ்சம் பொறுத்திரு, ஆசையோடு காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.